கன்னி ராசிக்கு இந்த வாரம் தொடங்கும் பொழுது லக்கிலி சந்திராஷ்டமம் முடிந்த ஒரு நாளாக இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு மனதில் ஒரு ஃப்ரெஷ்னஸ் உணரக்கூடிய நிலையாகவே சந்திராஷ்டமம் முடிந்த ஒரு ஃபியூ டேஸ் இருக்கும். அந்த வகையில் இவர்களுக்கு 10இல் இருக்கக்கூடிய சந்திரனாக, 9இல் இருக்கக்கூடிய சந்திரனாக 27, 28, 29 தொடர்ச்சியாக எல்லாமே ஒரு லாபஸ்தானம் வரை சந்திரன் இருப்பது, 9, 10, 11 வீடுகளில் கோச்சார சந்திரன் கடக்கக்கூடிய நிலை ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான நிலையை இவங்களுக்கு கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் ரீதியிலான எல்லா விஷயங்களுமே நினைத்தது போல வளர்ச்சியை அடையும்னு சொல்லலாம். தொழிலுக்கான புதிய தொடக்கங்கள், தொழிலுக்கான புதிய முதலீடுகள், தொழிலுக்கான எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அற்புதமான சுபவிரயங்களாகவும் இதை நீங்க நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் 5இல் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் கன்னிராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சுபத்தன்மையுடைய வீடாக 5ஆம் வீடு இருப்பதனால் பூர்வீகம் இல்லைன்னா காதல் இல்லை குழந்தைகளுக்கான சில சுபவிரயங்கள், இல்லை இந்த பூர்வீகம் காதல் குழந்தைகளுக்கான சில முடிவுகளில் ஒரு தீர்க்கமான முடிவை நீங்க இந்த வாரம் எடுப்பீங்க. இது நீண்ட நாள் குழப்பங்களுக்கு பிறகு ஒரு தெளிவான முடிவாக இருக்கும். ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஓரளவிற்கு ஒற்றுமை கன்னிராசிக்கு உண்டாகும். ஆனால் தொழிலுக்கான அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை கன்னிராசி நண்பர்களுக்கு.